நண்பருடன் சேர்ந்து கணவன் அரங்கேற்றிய கொடூரம், மனைவி உயிரிழப்பு. கனடா விபத்தில் யாழ் இளைஞர் உயிரிழப்பு, தவிக்கும் குடும்பம். யாழில் வளர்ப்பு நாயுடன் இரவில் தூங்கும் மாணவியை தாக்கிய தந்தை, அதிர்ச்சி முடிவெடுத்த மகள். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளும். கொழும்பு தலேகன பிரதேச வீடொன்றில் கணவன் நண்பருடன் இணைந்து மனைவியை கொலை செய்துள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் முப்பத்தொரு வயதுடைய மனைவியை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் தனது கணவருடன் வாடகை வீடொன்றில் வசித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரும் அவரது நண்பர்களும் கூரிய ஆயுதத்தால் வீதியில் வைத்து பெண்ணை கொலை செய்துவிட்டு வீட்டின் கதவை பூட்டிவிட்டு சென்றுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கீகொர பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான உயிரிழந்த பெண்ணின் கணவரும் கலேவல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நாலு வயதுடைய மற்ற சந்தேக நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடா மார்க்கம் பகுதியில் அதிவேகமாக சென்ற கார் தூண் ஒன்றுடன் மோதி கோர விபத்தில் யாழ்ப்பாண தமிழிளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் நைனாதீவைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாண பகுதியொன்றில் தனது வளர்ப்பு நாயுடன் இரவில் கட்டிலில் கட்டிப்பிடித்து தூங்கும் செயற்பாட்டை கொண்ட பல்கலைக்கழக மாணவி மீது தந்தை தாக்குதல் நடத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. கொழும்பிலிருந்து வந்த தந்தையின் சகோதரி மற்றும் உறவுகள் வீட்டில் தங்கியிருந்த போதே தந்தை மாணவி மீது தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியிலேயே இரவு வேளையில் இடம்பெற்றுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளாக குறித்த மாணவி தனது வீட்டில் உயிராக வளர்த்த நாயொன்றை வளர்த்து வந்துள்ளார். காப்போத்த உயர்தர பரீட்சை படிக்கும் போதே அந்த நாயுடன் இரவில் தூங்குவதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். இது தொடர்பாக அரசு அதிகாரியான தந்தை பல தடவைகள் மாணவியை கண்டித்தும் மாணவி அதை பொருட்படுத்தாது நாயுடன் இரவில் தூங்கி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வாரம் திருமண நிகழ்வு ஒன்றிற்காக கொழும்பில் இருந்து மாணவியின் தந்தையின் சகோதரி குடும்பம் மாணவி வீட்டில் தங்கியிருந்துள்ளனர். இவ்வாறு தங்கியிருந்த போது மாணவி நாயுடன் தூங்குவது தொடர்பாக தந்தையின் சகோதரியும் மாணவியை கண்டித்ததாக தெரிய வருகின்றது. இதனால் தந்தையின் சகோதரிக்கும் மாணவிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன் பின்னர் தந்தையின் சகோதரி மற்றும் அவரது உறவுகள் வீட்டை விட்டு வெளியேறி இன்னொரு உறவினர் வீட்டில் தங்க ஆயத்தமாகியுள்ளனர். அலுவலகத்தால் வந்த தந்தை தனது சகோதரியுடன் தனது மகள் நாய் தொடர்பான செயற்பாட்டால் முரண்பட்டது தொடர்பாக அறிந்து தனது மகளை கடுமையாக தாக்கியுள்ளார். தான் பிறந்ததிலிருந்து ஒரு தடவையேனும் தன்னை கோபமாக தாக்காத தந்தை தன்னை தாக்கியதால் மகள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதன் பின்னர் உடனடியாகவே வீட்டு அறையை மூடி தூக்கில் தொங்க முற்பட்டதாக தெரிய வருகின்றது. வீட்டிலிருந்த தந்தையின் உறவுகள் மற்றும் அயலவர்கள் சேர்ந்து கதவை உடைத்து தூக்கில் தொங்கிய நிலையில் உயிர் ஆபத்தற்று கழுத்து பகுதி சிறிது வீங்கிய நிலையில் மாணவியை மீட்டுள்ளனர். மாணவி தற்போது தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டளவில் மாணவி பிறந்த போது மாணவியின் தாய் இரத்த உயரழுத்தம் காரணமாக மாணவி பிறந்த அன்றே இறந்துவிட்டதாக தெரிய வருகின்றது.
அதன் பின்னர் மாணவியை வளர்ப்பதற்காக தந்தை மறு திருமணம் செய்யவில்லை எனவும் தனது தாயுடன் சேர்ந்து தனது மகளை தந்தை வளர்த்து வந்ததாகவும் அப்பகுதியினைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஐம்பத்தி மூன்று வயதான தந்தை யாழில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றில் அதிகாரியாக கடமையாற்றி வருகின்றார். அவரது எழுபத்தெட்டு வயதான தாயும் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி என தெரிய வருகின்றது.